சின்ன பையனை, ஒரு வாழ வேண்டிய ஒரு பையனை அவனுடைய உயிரை வந்து மாய்ச்சதுக்கு முழு காரணமாக அவங்க இருக்கிறதுனால தான் இப்போ நாங்கள் விரக்தியில் இப்போ வந்திருக்கிறோம். ஒரு அஞ்சு பவுனை காணோம், பத்து பவுனை காணோம் அப்படின்றது அது உண்மையாக பொய்ன்றதெல்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது உண்மையாக இருக்காது. இவங்க வேலை பார்க்குற அரசு பணியை முற்றிலுமாக ரத்து பண்ணி இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தான். அப்போ தான் அந்த பையனுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு நினச்சி முழு மனசாக நம்புகிறோம். என் பேர் செல்வம், நான் செக்கானூரணி. நான் ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து கிருஷ்ணன் கோயிலில் V P M M college of education for women அந்த கல்லூரியில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வேலை பார்த்தேன். அப்போ ரெண்டாயிரத்தி படித்த மாணவி தான் நிக்கிதா. படித்து முடிச்சதுக்கப்புறம் எங்களுக்கு தொடர்புலாம் கிடையாது, யார் என்னன்னு தெரியாது. ரெண்டாயிரத்தி பத்தில் அவங்க அம்மா கால் பண்ணுறாங்க, என் மகளுக்கே நான் வேலை வாங்கி கொடுத்துருக்கோம்ப்பா, நீ மகன் போல தான் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்குறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான், நீ வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நான் முதல் தட்டி கழிக்கிறோம். அதுக்கப்புறமேட்டு இல்லை நீங்கள் வாங்க நான் வாங்கி கொடுக்குறது எங்கள் பொறுப்பு அப்படின்னு சொன்னதில் நம்பி நான் வீட்டுக்கு போகிறேன். அப்புறம் அவங்க அப்பா, அவங்க அம்மா, அவங்க அண்ணன், நிக்கிதா எல்லாமே பேசுகிறாங்க. பேசுகிறத வச்சுட்டு நான் முதல் வேணான்ட்டு அப்பவும் சொல்லிட்டு வந்துடுறோம். இல்லைப்பா நான் கட்டாயம் வாங்கி கொடுத்துறோம், எங்கள் பொறுப்பில் நிறையா வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நம்பிட்டு அப்புறமேட்டு ரெண்டு ஆசிரியர் பணி, ஒரு சப் ரிஜிஸ்ட்ரார் அப்படின்னு சொல்லி பேசி மொத்தம் இருபத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஒரு மூணு நாலு தவணையாக கொடுக்குறோம். வீடெல்லாம் விற்று தான் கொடுத்தோம். அதுக்கப்புறமேட்டு தொடர்பு கொள்ளும்பொழுது அவங்க சுவிச் ஆஃப் ஆயிடுறாங்க, வெளியில் போயிடுறாங்க. அப்புறம் அரெஸ்ட் ஆகி வரும்பொழுது நாங்கள் அஸ்ரா கார்க் அவருடைய த சார்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுத்து எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணோம். அதை வச்சு அவங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு வெளியே வந்ததுக்கப்புறமேட்டு பேச்சுவார்த்தை பேசுகிற மாதிரி பேசிட்டே இருந்தாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டீங்களா, அப்புறமேட்டுக்கு நாங்கள் எதுக்கு உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னு கொஞ்சம் மிரட்டல் துணியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து நம்ம திரும்பவும் இதை பற்றி நம்ம போக போக நம்மளுக்கு வேற ஏதாவது பிரச்சனையை கொண்டு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே பயந்து அதை நாங்கள் தொடர்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணிக்கல. இதுதாங்க. இப்போ அது கூட நாங்கள் பணத்தை கூட சம்பாதிச்சலாம், நம்ம ஆள் மட்டும் இருந்தால் போதும்னு தான் நான் ஒதுங்கினேன். இப்போ அதெல்லாம் மீறி ஒரு சின்ன சின்ன விஷயமா கொண்டு போயிட்டு எங்கெல்லாம் ஒரு பத்து பேர்கிட்ட ஒரு பல கோடியை எடுத்துட்டு ஒரு அஞ்சு பவுனை காணோம், பத்து பவுனை காணோம் அப்படின்றது அது உண்மையாக பொய்ன்றதெல்லாம் தெரியல. எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தொம்பது சதவீதம் அது உண்மையாக இருக்காது. அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு சின்ன பையனை, ஒரு வாழ வேண்டிய ஒரு பையனை அவனுடைய உயிரை வந்து மாய்ச்சதுக்கு முழு காரணமாக அவங்க இருக்கிறதுனால தான் இப்போ நாங்கள் விரக்தியில் இப்போ வந்திருக்கிறோம். அந்த பையனுக்கு ஒரு உண்மையான ஆத்மா சாந்தி அடையணும்னா இவங்க அடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் விசாரணையை முறைப்படுத்தணுன்றதான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ ஸ்டாலின் ஐயா வந்து துணை முதல்வராக இருக்கும்பொழுது பெட்டிஷன் கொடுத்தோம், அதுக்கு ஆக்ஷன் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ யூடியூப்ல கூட அவங்க பெட்டிஷன் அது பேட்டி கொடுத்துருக்காங்களா, எங்களை விசாரிக்கவே இல்லைன்னு. ஆனால் அங்கே ஸ்டேஷனில் வந்து கேட்கும்பொழுது இல்லை, அவங்க வந்து கோர்ட்டில் போய் கையெழுத்து போட்டிருக்காங்க, ஒரு மாதம் கண்டிஷன் பெயில் கையெழுத்து போட்டுதான் சொல்கிறாங்க. அது ஸ்டேஷனுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுதுங்க. இப்போ அவர் ஸ்டாலின் ஐயா துணை முதல்வர் இருக்கும்போது பெட்டிஷனா இப்போ அவங்க முதல்வர் ஆகிட்டாங்க. இன்னைக்காவது அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறோம். ஸ்டாலின் ஐயா வந்து அசம்பாவிதம் நடந்த இடத்துல ஒருத்தவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்கு எவ்வளவு தார்மீக உரிமை பொறுப்பு இருக்குதோ அதே போல இந்த இவங்களால தான் காரணம், அந்த பையன் இறந்ததுக்கு இவங்க தான் முழு காரணம் அப்படின்றத பொறுப்பில் எடுத்து இவங்க வேலை பார்க்குற அரசு பணியை முற்றிலுமாக ரத்து பண்ணி இவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது தான். அப்போ தான் அந்த பையனுடைய ஆத்மா சாந்தி அடையும்னு நினைச்சு முழு மனசாக நம்புறோம்.